வணக்கம். anbukku adimai. ஒரு அபூர்வமான முனிவரிடம் ஒரு பெண் வந்து தன் கணவன் போருக்கு போய் வந்ததிலிருந்து தன்னிடம் அன்பாய் நடந்து கொள்வதில்லை என கூறி அதை சரி செய்ய மூலிகை தரும்படி கேட்டுக்கொண்டாள். முனிவர் கூறிய சமாதானங்களால் நிறைவடையாத அப்பெண்ணின் தொந்தரவு பொறுக்க முடியாமல் அம்மூலிகை தயாரிக்க புலியின் முடி ஒன்று வேண்டும் என்றார் முனிவர். மறுநாளே அப்பெண் காட்டிற்கு சென்றாள். புலியை கண்டாள். அது உருமியது. பயந்து திரும்பி வந்து விட்டாள். மறுநாள் சென்றாள். புலியை கண்டாள். அது உருமியது. ஆனால் இன்று பயம் சற்று குறைந்தது. ஆனாலும் திரும்பிவிட்டாள். அவள் தினந்தோறும் வருவது பழக்கமாகிவிடவே புலி உருமுவதை நிறுத்தியது. சில நாட்களில் அவள் புலியின் அருகிலேயே செல்லக்கூடிய அளவிற்கு பழக்கம் வந்துவிட்டது. ஒரு நாள் புலியின் ஒரு முடியை எடுக்க முடிந்தது. புலி முடியை ஓடிச் சென்று முனிவரிடம் கொடுத்தாள். முனிவர் அதை வாங்கி பக்கத்தில் எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் போட்டுவிட்டார். அதை பார்த்து அந்த பெண் மனம் குழம்பி போனாள். முனிவர் கூறினார், இனி உனக்கு மூலிகை தேவையில்லை. புலியின் முடியை பிடுங்கும் அளவிற்கு அதன் அன்பை எப்படி பெற்றாய்? ஒரு கொடூரமான விலங்கையே நீ உன் அன்புக்கு அடிமையாக்கிவிட்டாய். அப்படி இருக்கும்போது உன் கணவரிடம் பாசத்தை பெறுவது கடினமான காரியமா என்ன? முனிவரது பேச்சு அவளது மனக்கண்களை திறந்தது. அங்கிருந்து தெளிவு பெற்றவளாக வீடு திரும்பினாள். நம் பயங்களும் சந்தேகங்களும் மற்றவரின் அன்பையும் நட்பையும் அடைய தடையாக இருக்கக்கூடாது. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.